காஃபி உடலுக்கு நல்லது இல்லைங்கிறது தெரியுது doctor. ஆனாலும் கூட இந்த காஃபியோட ஸ்மெல் அப்படிங்கிறது வந்து எனக்கு உடனடியாக ஒரு எனர்ஜியை கொடுக்குது. வேறு ஏதாவது நான் க்ரீன் டீ குடித்தேன், இல்லை வேறு ஏதாவது நான் குடித்தேன்னா கூட எனக்கு அந்த அளவுக்கு அந்த எஃபெக்ட் கிடைக்கிறதில்ல. காஃபியோட ஸ்மெல் இருக்கிற மாதிரி ஏதாவது ஒரு ஆல்டர்னேட்டிவ் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் தேற்றான் கொட்டை காஃபியை வந்து பயன்படுத்தலாம். இதனுடைய இந்த ஸ்மெல் வந்து காஃபியோட ஸ்மெல்லு மாதிரியே இருக்கும். அதே சமயத்தில் இந்த தேற்றான் கொட்டை காஃபி வந்து குடிக்கிறதுனால உடலுக்கு நிறைய நல்ல பலன்களும் உண்டு. முக்கியமாக நார்மல் காஃபி நம்ம எடுத்துக்கிறவங்களுக்கு அதிகமாக அசிடிட்டி சம்மந்தமான பிரச்சனைகள் இருக்கும், அடிக்ஷன்லாம் உண்டாகும், அடிக்கடி காஃபி எடுத்துக்கணும். ஆனால் இந்த தேற்றான் கொட்டை காஃபி எடுத்துக்கும் போது செரிமான பிரச்சனைகள் வந்து சரியாகும். டயரியா மாதிரியான பிரச்சனைகள், இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் இருந்தது அப்படின்னா அதெல்லாமே சரியாகும். நம்மளுடைய வயிற்றில் இந்த செரிமான சக்தி வந்து நல்லா வந்து இம்ப்ரூவ் ஆகும். பித்தப்பையில் கற்கள் இருக்கக்கூடிய நபர்களும் வந்து இதை பயன்படுத்தலாம். ஸோ இந்த கற்கள் எல்லாமே வந்து குறைய ஆரம்பிக்கும். பெண்களுக்கு உடல் சூடு அதிகமாகி அதனால் வெள்ளைப்படுதல் மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது, யூரின் போகிறப்ப எரிச்சல் உண்டாகிறது, கண் எரிச்சல் இருக்கிறது, அந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களும் இந்த தேற்றான்கொட்டை காஃபியை வந்து பயன்படுத்தலாம். ஸோ சர்க்கரையோட அளவை வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வர்றதுக்கு, பார்க்கின்சன் மாதிரியான, அதாவது நமக்கு ஒரு நரம்பு தளர்ச்சி உண்டாகும் இல்லைங்களா, அந்த மாதிரியான நோய் வராமல் தடுக்கிறதுக்கும், சில வகையான கேன்சர்ஸை வந்து ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கும் இந்த தேற்றான்கொட்டை காஃபியை வந்து நம்ம பயன்படுத்தலாம். ஸோ தேற்றான்கொட்டை இட்டு தேற்று மைந்தரை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது உடலில் பலமே இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா தேற்றான்கொட்டை சேர்ந்த ஒரு லேகியமோ இல்லை வந்து தேற்றான்கொட்டை பொடியவோ வந்து நம்ம எடுத்துக்கும் போது உடல் நல்லா பலம் பெறும். இந்த தேற்றான்கொட்டை காஃபியை வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணி குடிக்கும் பொழுது அதே அளவுக்கு உடலுக்கு நல்ல பலமும் வந்து கிடைக்கும். அதே சமயத்தில் அந்த வாசனை இருக்கிறதுனால நமக்கு நல்ல ஒரு எனர்ஜி லெவல், நம்மளுடைய மைண்டும் வந்து நல்லா ஒரு காமான ஒரு நிலையில் வந்து இருக்கும். ஸோ இந்த தேற்றான்கொட்டை காஃபி எப்படி தயாரிக்க நம்ம பார்க்கலாம். தேற்றான் விதை, சின்ன துண்டளவுக்கு இஞ்சி, ஒரு அரை எலுமிச்சை, தேவையான அளவு நாட்டு சர்க்கரை. இந்த தேற்றான்கொட்டை விதைகளை வந்து நாட்டு மருந்து கடைகள்லேருந்து நீங்கள் வாங்கிட்டு வந்து நல்லா நீங்கள் ஒரு இரும்பு வாணலில் வச்சு வறுத்து எடுத்துக்கணும். இந்த தேற்றான் விதையை நல்லா நம்ம வறுத்துட்டு அதை வந்து உடைச்சி பார்த்தோம் அப்படின்னா அது நல்லாவே வந்து உடையும். அந்த மாதிரி உடையுது அப்படின்னா அதுதான் வந்து பக்குவம். இதை ஆல்ரெடி நம்ம வறுத்து அரைச்சி வச்சுருக்கோம். இதான் வந்து இந்த தேற்றான் விதை காஃபி பொடி. இந்த காஃபி எப்படி தயாரிக்குன்னு நம்ம பார்க்கலாம். இதுக்கு தேவையான அளவு தண்ணீர் வந்து நம்ம சேர்த்துக்கிறோம். இது கூட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து இந்த தேற்றான்கொட்டை காஃபி பொடியை வந்து நம்ம சேர்த்துக்கிறோம். இது கூட வந்து ஒரு சின்ன துண்டு அளவுக்கு இஞ்சியை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இது கூட தேவையான அளவு நாட்டு சர்க்கரை இல்லை வந்து பனவெல்லம் வந்து நம்ம சேர்த்துக்கலாம்.
ஒரு அரை எலுமிச்சையோட சாறு வந்து இதில் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த டீ வந்து ரெடி ஆயிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இது கூட வந்து ஒரு அரை எலுமிச்சையை மட்டும் நம்ம சாறு சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ இந்த காஃபியை வந்து நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த தேற்றான்கோட்டை காஃபி வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து இப்படியும் நம்ம குடிக்கலாம், இல்லை அப்படின்னா பால் கலந்து காஃபியாகவும் நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி பால் சேர்த்த காஃபி தயாரிக்கிறதுக்கு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இந்த தேற்றான்கொட்டை காஃபி பொடியோட நம்ம ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணியை சேர்த்து அதை கொதிக்க வச்சு வடிகட்டிட்டு அது கூட பால் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். எப்படி நம்ம ஃபில்டர் காஃபி தயாரிப்போமோ அதே மாதிரி மெத்தடில் வந்து நம்ம தயாரித்து எடுத்துக்கலாம். ஸோ இந்த காஃபி வந்து காஃபியோட அந்த ஸ்மெல்லிலே இருக்கும், டேஸ்ட்டும் அதே மாதிரி தான் இருக்கும். ஸோ இது உடலுக்கும் வந்து நல்லது கொடுக்கக்கூடியது. ஸோ அதனால் கண்டிப்பாக நீங்கள் காஃபி டீக்கு பதிலாக இந்த தேற்றான் கொட்டை காஃபியை வந்து பயன்படுத்தலாம். ஸோ உடலுக்கு நல்ல வந்து குளிர்ச்சியை கொடுக்கக்கூடியது, சிறுநீர் பாதையில் உண்டாகக்கூடிய எரிச்சல், கண் எரிச்சல், வெள்ளைப்படுதல் இந்த மாதிரியான பிரச்சனைகளையும் வந்து சரி செய்யக்கூடியது. ஸோ கண்டிப்பாக நீங்களும் இந்த தேற்றான் கொட்டை காஃபியை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.